Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கரூரில் நடந்த சம்பவத்துக்கு பின்னால் கரூரில் போன மாதம் இருபத்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னால் அந்த நாற்பத்தி ஓரு பேர் கூட்ட நெரிசலில் தமிழக வெற்றி கழகத்தினருடைய இறந்ததற்கு பின்னால் தமிழ்நாட்டில் அரசியல் களம் அமைதியாகவே இருந்தது. அரசியல் சூடு பிடிக்கவில்லை. அவர்கள் தவெகவினர் தலைமறைவாகி டெல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஒரு உத்தரவு வாங்கிட்டு வந்து அது சிபிசிஐடி என்கொயரியும் அஜய் அதாலத் அவருடைய தலைமையில் ஒரு நீதிபதி குழுவும் அந்த விசாரணையை விசாரிக்கும் என்று உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருந்து கொண்டிருக்கின்ற ஆதவ் அர்ஜுன், நிர்மல் குமார் இவர்களெல்லாம் தற்பொழுது வெளியே வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யலாம் என்பதை யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே தமிழக சட்டமன்றம் தமிழக சட்டமன்றம் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பால் கூடியது. கூடுகின்ற பொழுது பெரும் எதிர்பார்ப்பு தமிழக மக்களிடையே. தமிழக சட்டமன்றம் கூடுகிறது, தவெகவினர் இரு நாற்பத்தி ஓரு பேர் இறந்திருக்கின்றார்கள். இதற்கு சட்டமன்றத்திலே யார் கேள்வி கேட்கின்றார்களோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக பிரச்சனை கிளப்புவார்கள் என்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. அதே சமயத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. ஏதாவது பிரச்சனையை கிளப்பினால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களுக்கு அமைதி காக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சைலண்டா உத்தரவு போட்டிருந்தார். அவர்கள் வேண்டும் என்றே பிரச்சனை கிளப்புவார்கள், நீங்கள் யாரும் எதுவும் பேசக்கூடாது என்று த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு உத்தரவிற்கு பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் அந்த கூட்டத்திலே அமைதி காத்துக் கொண்டிருந்தனர். அப்பொழுது முதல் நாள் கூட்டம் முதல் நாள் கூட்டத்திற்கு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் தங்களுடைய இடது கையிலே கருப்பு பேட்ச், கருப்பு பட்டை அணிந்து கொண்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய துக்கத்தை அனுசரிக்கின்றோம் என்று சொல்லி அதை எதிர்ப்பு காண்பிப்பதற்காக அனைவரும் அணிந்து கொண்டு சென்றார்கள். அப்படி அணிந்து கொண்டு போகிற பொழுது செங்கோட்டையனும் கருப்பு பேட்சை அணிந்திருந்தார். செங்கோட்டையன் கட்சி பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டார். ஆனால் சட்டமன்ற எம்எல்ஏவாக அவர் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிகழ்ச்சிகளுக்கு எதற்கும் சரிவர ஈடுபாடு செய்யவில்லை. இருந்தாலும் அனைவரும் அணிந்து கொண்டிருந்த அந்த கருப்பு பேச்சை அணிந்து கொண்டார். அந்த கருப்பு பேட்ச் எப்படி எவ்வாறு வழங்கப்பட்டது பற்றி என்பது பற்றி இதுவரையிலும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் விளக்கப்படவில்லை. அனைவருக்கும் ஒவ்வொன்றாக கொடுத்தார்களா, இல்லை ஒரே இடத்தில் வைத்துவிட்டு அவர்கள் போகின்றவர்களா எடுத்து கட்டி கொண்டு போனார்களா என்பதை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. முதல் நாள் கூட்டம் தாவேக்கானுடைய நாற்பத்தோரு கொலைகளை பற்றி நாற்பத்தி ஓரு பேர் அங்கே இறந்ததை பற்றி விவாதித்து விவாதிக்கிறார்கள். விவாதிக்கின்ற பொழுது சட்டமன்றத்திலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்து வரும் பொழுது இந்த ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனையும் தூத்துக்குடி இரண்டு மரணத்தை பற்றியும் அதையே தான் பேசிக் கொண்டிருந்தார்கள் ஒழிய அதற்கு என்ன நடவடிக்கை என்பதை பற்றி எதுவுமே பேசவில்லை. அதற்கு என்ன நடவடிக்கை என்பதை பற்றி பேசவில்லை. முதல் நாள் அந்த தாவேக்காவினுடைய நாற்பத்தோரு ப அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததனுடைய சம்பவத்துக்காகவே வேண்டி இன்னும் சில பிற கருத்துக்கள் சொல்லி முதல் நாள் கூட்டம் நிறைவேறுது. மறுபடியும் அடுத்த நாள் கூட்டம் நடக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சட்டையிலே ஒரு பேட்ச் அணிந்து கொண்டு சென்றார்கள். அது என்னவென்று சொன்னால் கிட்னி ஜாக்கிரதை. ஏனென்று சொன்னால் கடந்த ஒரு மூன்று மாதத்திற்கு முன்னால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்த கிட்னி சென்டர்ல வைத்தியத்துக்கு வைத்தியத்திற்கு யார் யார் செல்கின்றார்களோ அவர்களுக்கு தெரியாமலேயே ஒவ்வொரு கிட்னி எடுத்து அந்த மருத்துவமனை நிர்வாகத்தினர் அதிக விலைக்கு விற்றிருக்கிறார்கள் என்பதை ஒரு புகாரின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டது. அந்த புகார் வந்தவுடன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்னி சென்டரை எல்லாம் பரிசோதனைக்கு ஆளாக்கியது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவின் பேரிலே பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட்டதில் நிறைய மருத்துவமனை நிறைய மருத்துவமனை அந்த கிட்னி சென்டரில் எல்லாம் சீல் வைக்கப்பட்டது. கிட்னி சென்டரில் கிட்னி திருடு போயிருக்கிறது என்பதை தெரிந்து கிட்னி சென்டருக்கு சீல் வைத்தார்கள். ஆனாலும் அதை பொதுமக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரிலே அனைவரும் கிட்னி ஜாக்கிரதை என்ற பேட்ச் அணிந்து கொண்டு சென்றார்கள். அணிந்து கொண்டு சென்று அதன் அந்த கிட்னி பேட்சுக்கு அக்கா சம்பந்தப்பட்ட உள்ள சட்டசபையில் ஒரே ஆரவாரம் தான், கூச்சல் குழப்பம். வெளியே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு கேள்விகளை வைக்கின்றார் பல்வேறு கேள்விகளை வைக்கின்றார். அந்த கேள்விகளுக்கு இதுவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த கரூர் சம்பவத்திற்கு காவல்துறை ஐநூறு பேர் இருந்தார்கள் என்று சொன்னதற்கு மறுப்பு தெரிவித்து ஒரு நூற்றி பத்து பேரை இரு அவ்வளவுதான் இருந்தார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆணித்தரமாக கூறி, காவல்துறை தன் சட்டத்தை நிறைவேற சரிவர செய்யவில்லை, காவல்துறை சரிவர அந்த நடவடிக்கையில ஈடுபடாத காரணத்தினால்தான் அத்தனை நாற்பத்தோரு பேர் இறந்து விட்டார்கள் என்று பகிரங்கமாகவே குற்றம் சாட்டினார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புயலென புறப்பட்டு விட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபைக்குள்ளே போகின்ற பொழுது புயலென உள்ளே நுழைகின்றார். அப்பொழுது எதிர்கட்சிக்காரர்களெல்லாம் அவரை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு பேசுகின்ற பொழுது அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேஜையிலே எந்திரித்து ஆதாரத்தோடு கையில் ஆதாரத்தை வைத்துக் கொண்டுதான் பேசுகிறார். பேசுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த விதமான மறுப்பும் பேசப்படவில்லை, சொல்லப்படவில்லை. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இடத்திலே கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறியது திராவிட முன்னேற்ற கழகம் மு க ஸ்டாலினுடைய அரசு. இப்போ நேற்று அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பத்தி ஆறா நாலாவது தொடக்க நாள் விழா தமிழகம் எங்கும் விமர்சையாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்ததை விட, புரட்சித் தலைவி ஜெயலலிதா இருந்ததை விட நேற்று தமிழகம் முழுவதும் எழுச்சியோடு கொண்டாடி கொண்டிருந்தார்கள். எல்லா பக்கத்திலேயும் செய்தி தலைப்புச் செய்தியாக வந்தது. ஐம்பத்தி நாலாவது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய தொடக்க விழா என்று சொல்லி தமிழகம் முழுவதும் எழுச்சியோடு இருந்தார்கள். ஆனால் ஈரோடு மாவட்டத்திலே மட்டும் கோபியில் கோபியில செங்கோட்டையவருக்கு கட்சி பொறுப்பை நீக்கிவிட்டார்கள். இருந்தாலும் அங்கே அண்ணா எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிப்பதற்காக அவர்கள் செல்கின்றார்கள். அவர் ஒரு நாலஞ்சு பேரோட போறார். போனா அங்கே எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர்கள் அங்கே புரட்சி தலைவி ஜெயலலிதா படமும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படமும் வைத்து ஒரு ரெண்டு பேனர் வச்சிருக்கிறாங்க. அந்த பேனரை அகற்றச் சொன்னது யார்? அகற்றச் சொன்னது செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள். எதிர்ப்பு தெரிவித்து, காவல்துறையிடம் எதிர்ப்பு தெரிவித்து, அங்கே இருக்கிற நகராட்சியில எதிர்ப்பு தெரிவித்து அந்த பேனரை அகற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அகற்ற வேண்டும். யாருடைய பேனரை அகற்ற சொல்லி இருக்கின்றார்கள்? புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பேனரையும் புரட்சி தலைவி ஜெயலலிதா பேனரையும் அகற்ற சொன்னால் இவரெல்லாம் கட்சிக்காரரா? செங்கோட்டையன் அண்ணா திமுகவினுடைய விசுவாசியா? விசுவாசியாக இருந்தால் நம்முடைய தலைவரோடும் அங்கே இருக்கிறது என்று சொல்லி அமைதி காத்திருக்க வேண்டும். ஒரு தடவை ஒரு சமயம் விவசாயிகள் கூட்டத்திற்கு புரட்சி தலைவருடைய ஜெயலலிதா படமும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படமும் வைக்கவில்லை என்பதற்காக தன்னோடது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி போராட்டத்தை நடத்தியவர் தான் செங்கோட்டையன் அவர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நேற்று கோபியிலே எம்ஜிஆர் சிலைக்கு கீழே வைத்திருக்கப்பட்ட அந்த பேனரை அகற்றியாக வேண்டும் என்று கடுமையாக காவல்துறையை ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை எடுக்க வைத்தார்கள். அவர் மாலை அணிவித்துட்டு சென்றதற்கு பின்னால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆதரவாளர்கள் அங்கே சென்று மீண்டும் அதே தட்டி அந்த இடத்தில் எடுத்து வைத்து, ஆனால் காவல்துறை அனுமதி வாங்கவில்லை. இருந்தாலும் தங்களுடைய தலைவருடைய படமும் தலைவியுடைய படமும் இருந்தால்தான் நன்றாக இருக்கும் என்று கருதி அந்த இடத்தில் அந்த பேனரை வைத்து எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த இடத்திலே மரியாதை செலுத்தினார்கள், ஜெயலலிதா அவர்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள். செங்கோட்டையனுக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி இருந்தால் வைத்தவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள், எடுக்கச் சொன்னது செங்கோட்டையன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் அப்படி தட்டி வைத்திருந்து எடுக்க சொன்னால் அது நியாயம் என்று சொல்லலாம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் வைத்த தட்டியை எடுக்கச் சொன்னால் மீண்டும் அவர் அதிமுகவில் சேர்க்கப்படுவாரா? இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை விட்டு நீக்கியதற்குண்டான காரணத்தை பொதுமக்கள் தற்பொழுது நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் மீண்டும் இன்னுமே அதிமுகவில் குழப்பத்தை தான் விளைவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவரை சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து அவர் கட்சிக்கு துரோகம் பண்ணிவிட்டார் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்க வேண்டும். நீக்கினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் குழப்பத்தை ஈரோடு மாவட்டத்தில் ஏற்படுத்த மாட்டார்கள். இனி அடுத்த வாரம் பெருந்துறையிலே எழுச்சி பயணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுக்கூட்டத்தை நகர்த்த நடத்த இருக்கின்றார்கள். அதற்காக வேண்டி அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஜே கே அவர்கள் மிக முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலேயும் இந்த செங்கோட்டையனோட ஆதரவாளர்கள் கூச்சல் குளத்தை ஏற்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்வார்கள். ஆனால் அதை நன்றாக கரி கணித்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும். செங்கோட்டையனுக்கு கடுமையான எச்சரிக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடுமையான எச்சரிக்கையை விடுவிக்க வேண்டும். விடுவித்தால் தான் செங்கோட்டையனுடைய ஆட்டம் அடங்கும். இல்லை என்றால் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிறைய இடைஞ்சல்களை கொடுத்து கொண்டிருப்பார். தற்சமயம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தன்னுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை துவக்கிவிட்டார். அந்த பிரச்சாரத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை சொல்லவே இல்லை. முழுக்க முழுக்க எம்ஜிஆர் புகழ் பாடினார், ஜெயலலிதா புகழ் பாடினார். அங்க இருக்கிற தொண்டர்களாம் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இவர் அதிமுகவிலே போக்குவரத்து துறை மந்திரியாக இருந்தார், அதனால் தான் இன்னும் அதிமுக பாசம் விடவில்லை என்று சொல்லி அவர் நயினார் நாகேந்திரனை கூட இருக்கிற கட்சிக்காரர்களாம் வெளியே வந்து வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் யாரை புகழ்ந்தால் தங்கள் கட்சிக்கு ஓட்டு கிடைக்கும் என்பதை நன்றாக தெரிந்து கொண்டுதான் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களையும் அங்கே நடைபெறுகின்ற பொதுக்கூட்டத்திலே புகழ்ந்து பேசியிருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக வெற்றி கழகம் கூட்டணியில் சேரும் என்று நினைப்பை என்பதை மறந்துவிட வேண்டும். தன்னிச்சையாக சொந்த காலிலே நிற்க வேண்டும். அவன் வர்றான் இவன் வர்றான்னு இருக்கக்கூடாது. நமக்கு கட்சி இருக்குது, நமக்கு எம்ஜிஆர் கொடுத்த ரட்டளை இருக்குது. ரட்டளை இருக்கிற சமயத்தில் நாமே ஒருத்தர் போய் நீ வருவா வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கணும். தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பலை அதிகமாக வீசிக்கொண்டிருக்கின்றது. இந்த சமயத்திலே அவர்களை தாவேக்காவினர் கூட்டத்துக்கு வந்தால் வந்துட்டு போறாங்க. அவங்களே வந்து கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்படாமல் நாங்கள் எடப்பாடிக்கு ஆதரவு கொடுக்குறோன்னு வந்துட்டாங்க. நம்ம அந்த கட்சியை நம்ம கட்சியை பலப்படுத்தி நம்ம கட்சிக்கு ஒற்றுமை ஏற்படுத்தி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கிட்டத்தட்ட இருநூறு சட்டமன்ற தொகுதியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய சார்ந்த கட்சிகள் பிடிக்க வேண்டும், பிடிக்கும். நன்றி, வணக்கம்.